இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. அன்பான சகோதரர்களே, பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் நேற்று மிகவும் மன திருப்தியை தந்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. தேர்தல் என்பது காங்கிரஸ், திமுக, விடுதலை சிறுத்தை கட்சி மற்றும் முஸ்லீம் லீக் மற்ற பிற கட்சிகளோடு கூட்டணி என்று நாம் சாதாரணமாக நினைத்து விடக்கூடாது. பாஜகவுக்கு எதிராக மக்கள்தான் முடிவெடுத்தார்கள். திமுகவுக்கு பெரும் செல்வாக்கு அல்லது காங்கிரஸுக்கு செல்வாக்கு, ஆகையால் வெற்றி பெற்று விட்டார்கள் என்றெல்லாம் சொல்ல முடியாது. இந்த வெற்றி என்பது மக்களுடைய வெற்றி. மக்கள் மத்தியில் ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று விரும்பினார்கள். அதற்காக தமிழகத்தில் நாற்பதையும் வெற்றி பெறச் செய்தார்கள். ஒரே குறிக்கோள், மோடி அரசை வீழ்த்த வேண்டும். இதுதான், வேற எந்த நோக்கமும் கிடையாது. தமிழக ஆட்சி சிறப்பாக நடைபெறுகிறது என்பதால் அல்ல, முதல்ல புரிஞ்சுக்கிறணும். அதுக்காக நான் தமிழக அரசை குறை சொல்கிறேன்னு இல்லை, சொன்னதை செய்யுங்கன்னு சொல்கிறேன். என்ன சொன்னீர்களோ அதை செய்யுங்கள். அடுத்த தேர்தலில் உங்களுக்கு இது போன்ற வெற்றி மீண்டும் கிடைக்கும். இல்லை என்றால் மிகவும் அவதிப்பட வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். சரி, இப்போ பாஜகவிற்கு படு தோல்வியை கொடுத்திருக்கிறார்கள். இது எப்படி தோல்வின்னு சொல்கிறீங்க? அதான் இரநூத்தி நாற்பது இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறார்களே, அவர்கள் கூட்டணி கட்சியெல்லாம் சேர்த்தால் ஆட்சி அமைக்கும் அதிகாரத்தில் இருக்கிறார்களே என்று சொல்லலாம். அப்படி அல்ல. இங்கே விஷயம் என்னென்னா, அவர்களுடைய அந்த ச சர்வதிகார போக்கு அடிபட்டிருக்கிறது. அதை குழி தோண்டி மக்கள் புதைத்திருக்கிறார்கள். நான் என்கிற ஆணவத்தை குழி தோண்டி புதைத்திருக்கிறார்கள். வெறுப்பு பிரச்சாரத்திற்கு விழுந்த அடி இது. முதல்ல இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள்னு சொல்லி இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டோம், இஸ்லாமியர்களை நாங்கள் அனுப்பிடுவோம், இந்த நாட்டை விட்டு விரட்டிடுவோம் என்று இஸ்லாமியர்களை பற்றியே பேசிய காரணத்தினால்தான் அவர்களுடைய தோல்வி ஏற்பட்டிருக்கிறது. உதாரணத்திற்கு பாருங்களேன், ராமர் கோயில் கட்டிய அந்த தொகுதியிலேயே உத்தரப்பிரதேசத்தில் அவர்கள் தோல்வியை தழுவியிருக்கிறார்கள். லடாக்கு, காஷ்மீரை பிரித்து தனி யூனியனாக ஆக்கிய லடாக்கில் அவர்கள் தோல்வியை தழுவியிருக்கிறார்கள். இதெல்லாம் பெரும் பாடம் அவர்கள். அவர்களுக்கு மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள அனைத்து கட்சிகளும் பாடம் படிக்க வேண்டும். அமைச்சர்கள், மத்திய அமைச்சர்கள் பதிமூணு நபர்கள் தோல்வியை தழுவியிருக்கிறார்கள். இதெல்லாம் பெரிய ஒரு விஷயம். ஆகவே இந்த தேர்தலை பொறுத்த அளவிற்கு மக்களுக்கும் பாஜகவுக்கும் உண்டான தேர்தல், மக்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதை சரியாக வெற்றி பெற்ற சகோதரர்கள் புரிந்து கொண்டு செயலாற்ற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் பாஜகவை வேரோடு அறுத்து எறிந்திருக்கிறார்கள். இருபத்தோரு தொகுதிகளில் டெபாசிட் இழக்க செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் சாதாரண ஒரு விஷயம் அல்ல. அவர்களுடைய கூட்டணிகள் அதிகமான இடங்களிலே டெபாசிட் இழந்திருக்கிறார்கள். ஏன் இவங்களோட யார் பாட்டாளி மக்கள் கட்சி ஆறு இடத்துல டெபாசிட் இழந்திருக்கிறார்கள். அதனால் அதே மாதிரி இவங்க காங்கிரஸ்ல இருந்து போனார தமிழ் மாநில காங்கிரஸ், அவர் மூணு தொகுதியில் டெபாசிட் இழந்திருக்கிறார். அதே மாதிரி அமமுக ஒரு தொகுதியில் டெபாசிட் இழந்திருக்குது. இப்படி டெபாசிட் தொகை பெற முடியாத அளவிற்கு மக்கள் விரட்டி அடித்திருக்கிறார்கள். இதெல்லாம் சாதாரண ஒரு விஷயம் அல்ல. ஏன் அதிமுகவே பத்து இடத்துல டெபாசிட் இழக்க செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் என்ன என்றால் வெறுப்பு பிரச்சாரத்திற்கு விழுந்த அடி என்பதை புரிந்து கொண்டு, இந்தியா என்பது எல்லோரையும் அரவணைத்து செல்லுகிற ஒரு மாநிலம், ஒரு நாடு. இந்தியா என்பது அனைவர்களையும் அரவணைத்து செல்கிற ஒரு நாடு. அதில் தமிழ்நாடு என்பது மிகவும் சிறந்து நட்போடு பயணிக்கின்ற ஒரு ஒரு மாநிலம். இதில் போயிட்டு வெறுப்பு பிரச்சாரம்லாம் பண்ணான்னா அடி தான், இந்த அடி தான் விழுகும். டெபாசிட் தொகை கூட வாங்க முடியாத அடி இது. சரி, ஹைர். இப்போ இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்ற அனைவர்களுக்கும் வாழ்த்து சொல்கிறோம். வெற்றி பெறுவதற்காக வாக்களித்த அனைத்து நல்லுள்ளங்களையும் நன்றி பாராட்டுகிறோம். உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செய்கிறோம். ஏனென்றால் இந்த நாட்டிலே ஜனநாயகம் தழைக்க வேண்டும். ஜனநாயகம் தழைக்க வேண்டும் என்பதற்காக நமது முன்னோர்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள், பொருள் தியாகம் செய்திருக்கிறார்கள். அப்படி இருக்கிற போது இந்த தேர்தல் மிக பெரும் ஒரு பாடம் புகட்டி இருக்கிறது. மத்தியிலே எந்த ஆட்சி வந்தாலும் சரி, காங்கிரஸ் ஆட்சி வந்தாலும் சரி, பாஜக ஆட்சி வந்தாலும் சரி, தன் இஷ்டத்திற்கு எதையும் செய்ய முடியாது என்கிற சூழலை உருவாக்கியிருக்கிறோம். அதற்காக இறைவனுக்கு நன்றி கூறி பொதுமக்களாகிய நாம் எல்லோருக்கும் வாழ்த்துகள் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் நண்பன் சுலைமான் சேட், இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணியின் பொதுச் செயலாளர்.